நண்பர்கள் வணக்கம், இது breaking news Tamil. குடும்பத் தலைவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்குவது தொடர்பாக ஒரு புதிய தகவல் வந்து தற்போது தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழ்நாட்டில் குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு செப்டம்பர் 15, 2023 செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி நடைபெற்று வருவதனால புதிய ரேஷன் கார்டு பெற்ற மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுவது குறித்து சில தகவல் வந்து வெளியாயிருக்குங்க. அதில் என்ன முக்கியமாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு அதாவது கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து பணி ஓய்வு பெற்ற பெண்கள், அப்புறம் பென்ஷன் வாங்கக்கூடிய பெண்கள், இந்த மாதிரியான பல்வேறு வகையான அரசின் நிதிகளை வங்கியிலிருந்து பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கப்பட மாட்டாதுன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பதிவு செய்த ஆவணங்களில் குளறுபடி ஏற்பட்ட பெண்கள், புதிதாக திருமணமாகி குடும்பத் தலைவராக மாறிய பெண்கள் அளிக்கும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்னும் தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.